குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சுரா கைட் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
பெண் டாக்டர் சம்பவத்தில் ஆதாரங்களை அழிக்க முயற்சி, மேற்கு வங்க பாஜக பகீர். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 9ஆம் தேதி பெண் பயிற்சி டாக்டர் சடலமாக மீட்கப்பட்டார். பிரேத பரிசோதனையில் அவர் பாலியல் பலாத்காரம் செய்து கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டது தெரிந்தது. இது தொடர்பாக வழக்கு பதிந்து விசாரணையை தொடங்கிய கொல்கத்தா போலீசார் போலீசுடன் சேர்ந்து பணியாற்றி வந்த தன்னார்வலர் சஞ்சய் ராய் என்பவரை கைது செய்தனர். 5 நாட்களாகியும் இந்த வழக்கில் வேறு எந்த முன்னேற்றமும் இல்லாததால் விசாரணையை சிபிஐ வசம் ஒப்படைத்து கொல்கத்தா ஹைகோர்ட் நேற்று உத்தரவிட்டது. இன்று ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிபிஐ அதிகாரிகள் முதற்கட்ட விசாரணையை தொடங்கினர். பெண் பயிற்சி டாக்டர் கொலை சம்பவம் மேற்கு வங்கம் மட்டுமல்லாது நாடு முழுவதும் உள்ள மருத்துவர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பயிற்சி டாக்டர் மரணத்துக்கு நீதி கேட்டு நாடு முழுவதும் மருத்துவர்கள், மருத்துவ மாணவர்கள் போராடி வருகின்றனர். மேற்கு வங்க எதிர்க்கட்சித் தலைவர் சுவேந்து அதிகாரியும் டாக்டர் மரணத்துக்கு நீதி கேட்டு சக பாஜக எம்எல்ஏக்களுடன் கர்நாடகா சட்டசபைக்குள் தரையில் அமர்ந்து போராட்டம் நடத்தினார்.
কন্যাশ্রী দিবসে আমরা জবাব চাই, জবাব দাও। মহিলা মুখ্যমন্ত্রী মমতা ব্যানার্জি হায় হায়, মহিলা মুখ্যমন্ত্রী মমতা ব্যানার্জি হায় হায়। অবিলম্বে দোষীদের ফাঁসি চাই, অবিলম্বে সিবিআই কে দোষীদের খুঁজে বের করতে হবে, অবিলম্বে আসল মাথাদের গ্রেপ্তার করতে হবে, ডক্টর এসপি দাসের গ্রেপ্তার করতে হবে, ডক্টর সন্দীপ ঘোষের গ্রেপ্তার করতে হবে।
இந்த வழக்கு விசாரணையை பொறுத்தவரை சிபிஐ தனது பிடியை இறுக்க வேண்டும் என சுவேந்து அதிகாரி கேட்டுக்கொண்டார். ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ், முதல்வரின் personal doctor SP Das, Kolkata police commissioner Vineet Goyal உள்ளிட்டோரிடம் விசாரணை நடத்த வேண்டும். சுஷாந்தா ராய், டாக்டர் அபிக் ஆகியோர் 9ஆம் தேதி எதற்காக சம்பவ இடத்துக்கு சென்றனர்? ஆதாரங்களை அழிப்பதற்காகவா? சிபிஐ உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையென்றால் மேற்கு வங்க மக்களே குரல் கொடுப்பார்கள். சம்பவத்துக்கு பொறுப்பேற்று சுகாதாரம், உள்துறையை கையில் வைத்திருக்கும் முதல்வர் மம்தா பானர்ஜி ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் சுவேந்து அதிகாரி கூறினார்.
सीबीआई को शिकंजा कसना चाहिए और संदीप घोष, डॉक्टर एसपी दास, विनीत गोयल को अंडर कस्टडी करना चाहिए। ये तीनों को पहले कस्टडी कीजिए।
क्यों डीएमई सुशांत रॉय, डॉक्टर अभिक दे किस लिए 9 तारीख वहां गया था? आरजीकर में Sushant Roy, director of medical education, and doctor Abhik De, वो दोनों किस काम के लिए उस दिन सुबह गया था? एविडेंस डिस्ट्रॉय करने के लिए।
பெண் டாக்டர் சம்பவம், ராகுல் வெளியிட்ட பகீர். கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பயிற்சி பெண் டாக்டர் ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் தேசிய அளவில் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த வழக்கை சிபிஐ விசாரித்து வருகிறது. இதுகுறித்து லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட கொடூரமான செயலால் மருத்துவர்கள் பெண்கள் இடையே பாதுகாப்பற்ற உணர்வு உண்டாகியுள்ளது. பாதிக்கப்பட்டவருக்கு நீதி வழங்காமல் குற்றம் சாட்டப்பட்டவரை காப்பாற்றும் முயற்சியை பார்க்கும்போது சம்பந்தப்பட்ட மருத்துவமனை மற்றும் உள்ளூர் நிர்வாகத்தின் மீது பல்வேறு கேள்விகள் எழுகிறது. மருத்துவக் கல்லூரி போன்ற இடங்களில் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் பெற்றோர்கள் தங்கள் பெண் பிள்ளைகளை எப்படி வெளியில் படிக்க வைப்பார்கள்? நிர்பயா வழக்குக்கு பிறகு கொண்டுவரப்பட்ட கடுமையான சட்டங்கள் கூட இதுபோன்ற குற்றங்களை தடுப்பதில் தோல்வியடைந்தது ஏன்? ஹத்ராஸ் முதல் உன்னா வரையிலும், கதுவா முதல் கொல்கத்தா வரையிலும் பெண்களுக்கு எதிராக தொடர்ந்து அதிகரித்து வரும் சம்பவங்கள் குறித்து ஒவ்வொரு கட்சியும் சமூகத்தின் ஒவ்வொரு பிரிவினரும் பேச வேண்டும். அரசு உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இந்த சமயத்தில் தாழ முடியாத வலியால் பாதிக்கப்பட்ட பெண்ணின் குடும்பத்தின் பக்கம் நான் நிற்கிறேன். அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். இதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என ராகுல் வலியுறுத்தியுள்ளார். மக்களின் கோபம் புரிகிறது. நிர்மலா சீதாராமன் பேச்சு. மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் உள்ள இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் பட்டமளிப்பு விழாவில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசினார். வரி விகிதங்களை பூஜ்ஜியமாக்க விரும்புகிறோம். ஆனால் இந்தியா முன் உள்ள சவால்கள் அதை தடுக்கிறது. முதலில் சவால்களிலிருந்து நம் நாடு மீண்டு வர வேண்டிய அவசியம் உள்ளது. வரி விகிதங்களால் மக்களுக்கு ஏற்படும் கோபங்களை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி திட்டங்களுக்கு நிதி தேவைப்படுகிறது. அதனால் தற்போதைய வரி விதிப்பது முக்கியமாகிறது என நிர்மலா சீதாராமன் கூறினார். திமுகவின் போலி சமூக நீதி மீண்டும் வெளுத்தது சாயம். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த வழுதலம்பேடு கிராமத்தில் அமைந்துள்ள எட்டியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா கடந்த 9ஆம் தேதி நடைபெற்றது. அப்போது பட்டியலின மக்களை வழிபாடு செய்ய விடாமல் இன்னொரு சமூகத்தினர் தடுத்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து பொன்னேரி சப் கலெக்டர் வாகே சங்கேத் பல்வந்த், மாவட்ட போலீஸ் சூப்பிரண்ட் சீனிவாச பெருமாள் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். இரு சமூகத்தினரிடையே உடன்பாடு ஏற்படவில்லை. கோவிலுக்கு சீல் வைக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக சரவணன் என்பவர் கொடுத்த புகாரின் பேரில் வழுதலம்பேடு ஊராட்சி தலைவர் மணிமேகலை, தேவராஜ், ரகுநாதன், சுப்பிரமணி, எட்டியப்பன், முருகன், முனுசாமி ஆகிய 7 பேர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம், சட்டவிரோதமாக கூடுதல், அரசு அதிகாரி உத்தரவை மீறுதல் உள்ளிட்ட 7 பிரிவுகளில் கும்மிடிப்பூண்டி போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
இது தொடர்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: பட்டியல் சமூக மக்களை கோவிலுக்குள் செல்ல விடாமல் தடுத்த வழுதலம்பேடு திமுக ஊராட்சி மன்ற தலைவி மணிமேகலை மீது வன்கொடுமை வழக்கு தொடரப்பட்டுள்ளது. காலம் காலமாக போலி சமூக நீதி நாடகமாடி பட்டியல் சமூக மக்களை வெறும் வாக்கு வங்கியாக மட்டுமே பயன்படுத்தி வரும் திமுகவின் உண்மை நிறம் அவ்வப்போது வெளிப்படுகிறது. திமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் பட்டியல் சமூக மக்கள் மீதான தாக்குதல் அதிகரித்திருக்கிறது. அவற்றில் ஈடுபடுபவர்கள் பெரும்பாலும் திமுகவினராகவே இருக்கிறார்கள். அதுபோன்ற தாக்குதல்களை தடுக்கவோ அவற்றில் சம்பந்தப்பட்ட திமுகவினர் மீது நடவடிக்கை எடுக்கவோ முதல்வர் ஸ்டாலின் முன்வருவதில்லை. மாறாக பட்டியல் சமூக மக்களின் மீதான தாக்குதல்களை மௌனமாகவே கடந்து செல்கிறார். இதனால் பட்டியல் சமூக மக்கள் மீண்டும் மீண்டும் தாக்குதல்களுக்கு ஆளாகின்றனர். மேடைகள் தோறும் உதட்டளவில் பேசித் திரியும் திமுகவின் சமூக நீதி நாடகங்களால் பொதுமக்களுக்கு எந்த பயனும் இல்லை. பட்டியல் சமூகத்தினரை கோவிலுக்குள் நுழைய விடாமல் தடுத்த அனைவர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். ரவுடி நாகேந்திரன் கதறல், கோர்ட்டில் நடந்தது என்ன? பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் 20க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டனர். ரவுடி நாகேந்திரன் மற்றும் அவரது மகன் காங்கிரஸ் முன்னாள் நிர்வாகி அஸ்வத்தாமன் ஆகியோரும் கைதானவர்களில் அடக்கம். வேலூர் சிறையிலிருந்தே ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு உதவியதாக ரவுடி நாகேந்திரனை போலீசார் கைது செய்தனர். அஸ்வத்தாமன் ஆம்ஸ்ட்ராங் இடையே முன்விரோதம் இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் வேலூர் சிறையில் தண்டனை அனுபவித்து வரும் ரவுடி நாகேந்திரன் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு ஸ்கெட்ச் போட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகப்படுகின்றனர். கைது செய்யப்பட்ட நாகேந்திரனை எழும்பூர் கோர்ட்டில் இன்று போலீசார் ஆஜர்படுத்தினர். இதையொட்டி கோர்ட் வளாகத்தில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது.
ஃபுல்லாக வெளியிடுங்க, வெளியிட்டுருங்க, வெளியிட்டு வெளியிட்டு வெளியிட.
நாகேந்திரனை நீதிபதி முன்னிலையில் ஆஜர்படுத்திய போலீசார் அவரை 7 நாட்கள் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க அனுமதி கேட்டனர். அப்போது ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் ஏற்கனவே போலீஸ் காவலில் இருந்த திருவேங்கடம் என்கவுண்டர் செய்யப்பட்டதால் போலீஸ் காவலில் செல்ல மாட்டேன் என நாகேந்திரன் மறுப்பு தெரிவித்தார். உடல்நிலை சரியில்லாததால் வாரம் 2 முறை டயாலிசிஸ் செய்து வருகிறேன், உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளதால் போலீஸ் கஸ்டடிக்கு அனுப்ப வேண்டாம் என நீதிபதியிடம் கேட்டார். இருப்பினும் ரவுடி நாகேந்திரனை 3 நாள் காவலில் எடுத்து விசாரிக்க போலீசாருக்கு நீதிபதி அனுமதி வழங்கினார். நாகேந்திரனை வரும் 28ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்கவும் நீதிபதி உத்தரவிட்டார். நாகேந்திரனை கஸ்டடியில் எடுத்து போலீசார் விசாரிக்க உள்ள நிலையில் இன்னும் பல தகவல்கள் வெளிவரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அமலாக்கத்துறை வழக்கால் அல்லாடும் செந்தில் பாலாஜி. சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டதாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கடந்த ஆண்டு அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். தன் மீதான குற்றச்சாட்டுக்கு உரிய ஆதாரங்கள் இல்லாததால் வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி சென்னை முதன்மை அமர்வு கோர்ட்டில் செந்தில் பாலாஜி மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை கோர்ட் தள்ளுபடி செய்தது. முதன்மை அமர்வு கோர்ட் உத்தரவை எதிர்த்து சென்னை ஹைகோர்ட்டில் செந்தில் பாலாஜி மேல்முறையீடு செய்தார். இதன் மீதான விசாரணை நீதிபதிகள் சுப்பிரமணியம், சிவஞானம் பெஞ்ச் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கில் பதில் மனு தாக்கல் செய்ய ஒரு வாரம் கால அவகாசம் வேண்டும் என அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான வக்கீல் வாதிட்டார். இதையடுத்து வழக்கின் அடுத்த விசாரணை வரும் 21ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணை இன்றுடன் நிறைவடையும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மேலும் ஒரு வாரம் தாமதமாகியுள்ளது. அமலாக்கத்துறை இதற்கு மேலும் கால அவகாசம் கேட்கக்கூடாது எனவும் நீதிபதிகள் அறிவுறுத்தியுள்ளனர். அமலாக்கத்துறை வழக்கில் சென்னை முதன்மை அமர்வு கோர்ட் மற்றும் ஹைகோர்ட் ஜாமீன் வழங்க மறுத்ததை தொடர்ந்து சுப்ரீம் கோர்ட்டில் செந்தில் பாலாஜி மனு செய்திருந்தார். இந்த மனுவை நீதிபதிகள் அஜய் ஓகா, அகஸ்டின் ஜார்ஜ் பெஞ்ச் விசாரித்து வருகிறது. ஆம் ஆத்மி தலைவர் மணீஷ் சிசோடியாவுக்கு ஜாமீன் கிடைத்திருப்பதை சுட்டிக்காட்டி செந்தில் பாலாஜி தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டது. ஆனால் அந்த வழக்கை செந்தில் பாலாஜி வழக்கில் பொருத்தி பார்க்க முடியாது என அமலாக்கத்துறை தரப்பு வாதத்தை முன்வைத்திருந்தது. இந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. இவ்வழக்குடன் தொடர்புடைய இன்னும் பலரிடம் அமலாக்கத்துறை விசாரிக்க திட்டமிட்டுள்ளதா என நீதிபதிகள் கேட்டனர். அமலாக்கத்துறை சார்பில் ஆஜராக வேண்டிய சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா வேறு வழக்கில் வாதாடி கொண்டிருக்கிறார். அவரால் வர முடியவில்லை என நீதிபதிகளிடம் அமலாக்கத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து வழக்கு விசாரணை பிற்பகலுக்கு ஒத்திவைக்கப்பட்டது. அதன் பிறகும் சொலிசிட்டர் ஜெனரல் வராததால் அவர் வரும் 20ஆம் தேதி விளக்கமளிப்பார் என அமலாக்கத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து இந்த வழக்கு விசாரணை 20ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.
இளைஞர் உயிரை பறித்த பள்ளம், ப்ராஜெக்ட் மேனேஜர் கைது. மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் எலந்துக்குடி பகுதியில் பாலம் கட்டும் பணி நடக்கிறது. வழுவூரைச் சேர்ந்த எலக்ட்ரீஷியன் 26 வயது மணிகண்டன் விவசாய தொழிலாளர்களுக்கு உணவு வாங்க டூவீலரில் சென்று கொண்டிருந்தார். பாலப்பணிக்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் பைக்குடன் விழுந்தார். பள்ளத்தில் நீட்டிக்கொண்டிருந்த கம்பி மணிகண்டனின் தலை மற்றும் உடலில் குத்தியது. அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். ஊர் மக்கள் மற்றும் உறவினர்கள் கொதித்தெழுந்தனர். உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யாமலும் போர்டு கூட வைக்காமலும் வேலை பார்த்த ஒப்பந்ததாரர் மீது கொலை வழக்கு பதிவு செய்து கைது செய்யக்கோரி மறியலில் ஈடுபட்டனர். போலீசார் பேச்சு நடத்தினர். பிறகு மணிகண்டனின் தந்தை இளங்கோவன் அளித்த புகாரின் பேரில் ஒப்பந்ததாரர் Kannan, sub contractor Saravanan, project manager Nagarajan உள்ளிட்ட 5 பேர் மீது வழக்கு பதிவு செய்தனர். இதில் நாகராஜன் கைது செய்யப்பட்டார். மற்றவர்களை தேடி வருகின்றனர். போலீஸ் நடவடிக்கை எடுத்த பிறகே மக்கள் மறியலை கைவிட்டனர். இதனால் 3 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.